ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பார்க்க போகிறது ஜனவரி 21ஆம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் 45 நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். 45 நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ 45 நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு 22 மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால் மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வக்கர பெயர்ச்சி அடையிறதுனால சிறப்பு பலனாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமோகமாக இருக்குது. விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. இதனால் நல்ல சிறப்பு பலன் அமையறதுக்கு அத்தனை வாய்ப்பும் இருக்குதுங்க. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கர செவ்வாய் ரொம்ப நல்லது தாங்க செய்யுது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் ரத்த சோகையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க இந்த 45 நாள். ரத்தம் அவரோட கிரகத்துக்கு ரத்தம் தாங்க நமக்கு நல்லபடியாக இருக்கணும்னா செவ்வாய் சரியாக இருந்தால் ரத்தம் நல்லா இருக்கும். இப்போ இந்த 8ஆம் இடம் அஸ்தம இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ரத்த சோகை மட்டும் ஏற்படுத்திடுவார். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதுங்க. ரத்தம் முடிந்த வரைக்கும் நல்ல காய்கறி எடுத்துக்கோங்க. இறைச்சி வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு ரத்தம் இப்போ தேவைப்படுறதுனால எதை சாப்பிட்டா உங்களுக்கு ரத்த உற்பத்தி ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உணவு முறைகளை பார்த்துக்கிட்டாலே போதுங்க. உங்களுக்கு நல்லா இருக்குது. பொருள் வரவு நல்லா இருக்குதுங்க. பண வரவும் அதிகரிக்கும். அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த சின்ன சின்ன மன கஷ்டங்கள் கூட சொந்தக்காரங்கிட்ட இருந்தது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அப்படி வரும்பொழுது அவங்கள ஏற்றுக்கோங்க, நன்மையே நடக்கும். அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு உற்சாகமாக இருங்க. ரத்த சோகை ஏற்பட்டால் உங்களுக்கு உற்சாகம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த ரத்த சோகையை மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ரத்தம் கம்மியாக இருக்கும் பொழுது முடி கொட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. ஹெல்த்தி ஃபுட்டு நிறைய எடுத்துக்கோங்க. சத்து மாவு கஞ்சி கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சிறுதானியங்கள் அதில் நிறைய இருக்கிறதுனால இதெல்லாம் சாப்பிடும் பொழுது முடி வளர்ச்சியாக இருக்கட்டும், கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். இப்போ இந்த ரத்தம் குறைய குறைய உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்துடும். அதனால் ரத்த சோகையை மட்டும் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் நல்லாவே இருக்குங்க.
எதை வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் ரத்தம் குறையும் பொழுது நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, மயக்கம் ஏற்படும். அது இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக டயட்டில் இருக்கிறது நல்லது. அவங்க மட்டும் இதை பார்த்துக்கோங்க. இந்த செவ்வாயோட கூர்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை குறைக்கும், சூட்டை ஏற்படுத்தி விடும். இதெல்லாம் செய்கிறவர் தான் வந்து செவ்வாய் கிரகம். அதனால தான் நாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் இந்த செவ்வாய் மாறும் பொழுது எல்லாரோட உடல்நிலையுமே கொஞ்சம் மாற்றம் அடையும். ஏற்கனவே இருந்தா மாதிரி இருக்காது, சூடு ஏற்படும், இல்லைன்னா சூடே இல்லாமல் ஆகிடும். இந்த மிடிலாக இருக்கிறவங்களுக்கு தாங்க நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ரத்தத்துக்கான அத்தனை உணவுகளையும் சாப்பிடுங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இடம் வாங்கலாம். அதே போல் ஏற்கனவே இருந்த வீட்டை விற்றுட்டு நான் பெரிய வீடாக வாங்கிக்கலாமான்னா இந்த 45 நாளில் முடிவு பண்ணிக்கோங்க. பெரிய வீடு வாங்குறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கிறதுனால சிறப்பு பலனே கிடைக்குதுங்க. உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த செவ்வாயை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. முருகன் வழிபாடு சிறப்புங்க. நீங்கள் வந்து எந்த முருகர் கோவிலுக்கு வேணாலும், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எந்த முருகர் கோவிலுக்கு வேணாலும் போங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் முருகருக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. வாரம் வாரம் ஏதாவது செய்யுங்க. கிருத்திகையில் முருகருக்கு கிருத்திகையில் விரதம் இருங்க. உங்களுக்கு நல்ல பலனே உங்களுக்கு கொடுப்பாரு. செவ்வாய் சரி இருந்தால் உங்களுக்கு வந்து இடப்பிரச்சனையே வராதுங்க. இல்லைன்னா இடத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டுருக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும்னா இதெல்லாம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துருங்க, இன்னும் சிறப்பு விசேஷங்க. அப்படி போயிட்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு யோகமே உங்களுக்கு நடக்கும். விபரீத ராஜயோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால இவ்வளவு நாள் தடைப்பட்டு இருந்த வரக்கூடிய சொத்துக்கள் கூட இப்போ வந்துடும். இது வரவே வராதுன்னு நீங்கள் முடிவே பண்ணியிருக்கலாம். இது வராது எனக்கு, அவ்வளோதான், இதுக்கு மேலே எங்கே வரப்போகுதுன்ட்டு முடிவு பண்ணதை கூட தேடி வரும். இல்லையா சின்னதாக ஒரு கல் விட்டு அடித்த மாதிரி அடிப்பீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதில் வந்து வழி கிடச்சி உங்களுக்கு அந்த சொத்து வந்துடும். இது உங்களுக்கு நற்பலனை தாங்க ஏற்படுத்துது. விபரீத ராஜயோகம்ன்றது அதுதான். அதே மாதிரி பதவி உயர்வும் கிடைக்குங்க. நல்லா உங்களுக்கு உங்களோட தகுதிக்கு ஏற்ற வேலை நிச்சயமாக உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி சூப்பராக இருக்குதுங்க, நல்லாவே இருக்குது. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.